என்ன கிளம்பிட்டீங்களா காலையிலேயே? ஆ, நீ தான் கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு உருப்படாம போற, இவனையும் கூட சேர்ந்து இப்ப உருப்படாம ஆக்குற.
கிளம்பியாச்சு.
ஆ, இங்க பாருடா.
cricket விளாட்றவங்களா உட்காம போறாங்களா?
அப்புறம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கிரிக்கெட் விளையாடுறவங்க எல்லாரும் வந்து இந்தியாக்காக போய் கிரவுண்ட்ல விளையாடுறாங்களா? எல்லாரும் உருப்படுறாங்களா? ஆ? கிரிக்கெட் சொல்ல, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
Time waste, money waste.
கிரிக்கெட் விளையாடுறவங்க எல்லாரும் உருப்படுறாங்களா சொல்ல?
டேய்,
உருப்படணும் உருப்பு.
வேஸ்ட் ஆஃப் டைம். என்ன ஏதாவது ஒண்ணு பண்ணணும், வீட்டுல இருக்கக்கூடாது. வீட்டுல இருந்தா ஏதாவது நம்மள ஒரு வேலை சொல்லுவாங்கன்னு சொல்லி பொறுப்பற்ற மனிதர்களா இருக்கிறவங்க தான் கிரிக்கெட் விளையாடுற ஆட்கள்லாம். அதாவது இந்தியாக்காக விளையாடுறவங்கள சொல்லல,
எல்லாத்தையும் திட்டு வாங்க போற cricket விளாடுறாங்க.
இந்தியாக்காக விளையாடுறவங்கள சொல்லல, உங்களை மாதிரி போய் உங்களை மாதிரி போய் கிரவுண்டு கிரவுண்டா தேடிக்கிட்டு sunday கவர்மெண்ட் ஹாலிடே எல்லாத்துலயும் வீட்டுல இல்லாம காலைல போயிட்டு சாயந்தரம் வர ஆட்களை சொல்றேன்.
உமன்ஸ் டீமா எவ்வளோ இருக்குன்னு தெரியும்ல?
சரி பாய்.
Bye bye.
இதே திட்டியா இருந்தா வாலி.
ஏதோ காசு ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்தா கூட மனசார சந்தோஷமா அமுச்சு வைக்கலாம். போடா, அவரு கூட சேராத சேராதங்கிற பேச கேட்க மாட்டேங்கிற.